வணக்கங்க. இது வந்து நிஃப்டியில் நேற்று யூடியூப்பில் லைவில் எடுத்த ட்ரேடு இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கக்கிழமை காலையில். நேற்று காலையில் ட்ரேடு மொத்தமாகவே நாற்பத்தி அஞ்சு செகண்ட் நாற்பத்தஞ்சு நிமிஷம் தான் வரும், லைவ்லேயே இருக்குது. இது எடிட் பண்ணி கொடுக்குறது ஏன் ஏன்னா இதில் வந்து என்னோடய LINE STRATEGY பிரகாரம் நான் ட்ரேடு எப்படி எடுத்தேன், எவ்வளோ பாயிண்ட்ஸ் ப்ராஃபிட் கிடச்சிது, அதுக்கப்புறம் அது எவ்வளோ தூரம் போச்சு அப்படிங்கிறது பூரா இதில் வரும். இது பார்த்தீங்க அப்படின்னா லைன் ஸ்ட்ராட்டஜிங்கிறது எவ்வளோ எளிமையானது, அதே நேரத்தில் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். நிஃப்டியில் கரெக்டாக அந்த லெவலில் தான் ஓப்பன் ஆகிருக்குது candle. Five minute five minute time frame. நான் சொல்கிறத ட்ரேட் அப்படியே எடுக்கோன்ட்டு இல்லை, வாட்ச் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ட்ரேட் எடுங்க. Madam good morning. Good morning madam. ரெண்டு நிமிஷம் இருக்கு. இது முழுக்க முழுக்க எஜுகேஷனல் தான் சொல்கிறாங்க. அதாவது அந்த லைனுக்கு மேலே போனால் நாம் கால் சைடு போகிறோம், லைனுக்கு கீழே இருந்தால் புட் சைடு போகிறோம். அப்படி நடக்குதா அப்படிங்கிறத நீங்களும் ஒரு வாட்ச் பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறத கேட்டு பெரிய தொகையெல்லாம் போட்டுறாதீங்க. சின்ன சின்ன தொகையாக செஞ்சு பாருங்கள். முதல்ல பேப்பர் ட்ரேடிங் பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் ரியல் ட்ரேட் எடுங்க. இப்போது பதினெட்டு செகண்ட் இருக்குது. ஸோ இங்கே கேண்டில் க்ளோஸ் வைக்கிறா அப்படின்னா மேபி நம்மளுக்கு இந்த இதில் பை சைடு போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு, கால் சைடு. இந்த இடத்துல இருந்து கேண்டில் கீழே க்ளோஸ் வச்சிருச்சு அப்படின்னா இப்போ பை சைடு எடுக்கலாம். நூற்றி இதே தான் நூற்றி இருபத்தி எட்டு பையு, இல்லை அது கீழே கிடச்சாலும் எடுக்கலாம். ஸ்டாப் லாஸ் இதுதான் ஸ்டாப் லாஸ். இந்த இடத்துல கீழே இறங்கிட்டான்னா நம்மளுக்கு ஸ்டாப் லாஸ் ஆயிரும். அதாவது இந்த லைனை கீழே தாண்டி க்ளோஸ் வச்சுட்டாலே ஸ்டாப் லாஸ் ஆயிரும். பையு இங்கே நூற்றி இருபத்தஞ்சுக்கே வந்துச்சு, நம்ம நூற்றி இருபத்தி ஏழு வச்சுக்கலாம். அதில் சிம்பிளான கான்செப்டுங்க. இந்த ஒரே ட்ரேட்ல ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்ட்டுலாம் இல்லை. இப்போ இந்த லைனுக்கு மேலே போகிறங்காட்டிக்கு நம்ம கால் சைடு போகிறோம். இதே இந்த லைனுக்கு கீழே க்ளோஸ் வச்சுட்டோம்னா புட் சைடு போய்க்கிறோம். அவ்வளோதான் வித்தியாசம் வித்தியாசம். அதில் ட்ரேடு எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்றது நடக்குதான்னு பாருங்க, அதுக்கப்புறம் எடுத்தா போதும், அவசரப்படாதீங்க.
நிஃப்டியில் ஒரு பத்து டு பதினஞ்சு பாயிண்ட் கிடைச்சதுனாலே நாம் எப்பவுமே ஃபர்ஸ்ட் பொசிஷன் கட் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம். அதாவது இந்த லைனு, இது வந்து இண்டெக்ஸு, நிஃப்டி ஃபிஃப்டி சார்ட். இது இந்த லைன்ல கீழே க்ளோஸ் வச்சிருச்சு அப்படின்னா நம்ம உடனடியாக எக்ஸிட் பண்ணிடணும். அதாவது கால் சைடு எக்ஸிட் பண்ணிட்டு புட் சைடு போயிடணும். அதர்வைஸ் நாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த Strategy பிரகாரம் பை சைடில் போயிட்டு இருக்குது. உங் நீங்க தன்னில் அக்கௌண்ட் வச்சிருந்தீங்க அப்படின்னா தான் அஞ்சு பாயிண்ட் ஏறிடுச்சு, நூத்தி இருபத்தி ஏழு ஆறு பாயிண்ட் ஆயிடுச்சு. அவ்வளோதான். நூத்தி இருபத்தி ஏழுல சொல்லியிருந்தோமா, நூத்தி முப்பத்தொன்னு போயிருக்குது. எப்போ ட்ரேட் எடுத்தாலும், நம்ம Strategy ட்ரேட் எடுத்தாலும் இந்த லைனுக்கு பக்கத்தால ட்ரேட் எடுக்கிற மாதிரி பிளான் வச்சுக்கோங்க. அதாவது இங்க ப்ரீமியம் ஏறிட்டே இருக்குது, பட் இதுல ஏற மாட்டேங்குது பாருங்க, அது ஏறவே மாட்டேங்குது. எப்பவுமே நான் சொல்ற மாதிரி ரெண்டு பொசிஷனு, ஃபர்ஸ்ட் பொசிஷன் பத்து டு பதினஞ்சு பாயிண்ட் ப்ராஃபிட் புக் பண்ணணும். செகண்ட் பொசிஷனு காஸ்ட் காஸ்ட் வைக்கணும்.
ஆனால் இதுவும் பாருங்க, இந்த லைன்ல எடுத்து பக்கத்தில் எடுத்திருந்தா இது ப்ராஃபிட் தான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இப்போ இது எங்கே வந்துருக்கு, நூற்றி பத்தொம்போது வரைக்கும் வந்து தான் திரும்பி இருக்கிறான். பரவாயில்ல, நூற்றி இருபத்தி ஏழுலேருந்து நூற்றி முப்பத்தி ரெண்டு ஒரு அஞ்சு பாயிண்ட் போயிருக்குது. பார்க்கலாம் மேலே எங்கேயாச்சும் போகுதான்னு. போயிடுச்சு, நூற்றி முப்பத்தஞ்சு வரைக்கும் போயிருக்குது. மைண்டு கண்ட்ரோல் தாங்க முக்கியம். அந்த கேண்டில் அலாசுறதை பார்த்துட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு மைண்ட் கண்ட்ரோலே வராது. பத்து பாயிண்ட் ஆச்சுங்க நம்ம ட்ரேட் எடுத்ததுலேருந்து. ப்ராஃபிட் புக்கு ஃபர்ஸ்ட் ப்ராஃபிட்டு அடுத்து போகுது பாருங்க. போதுமா? நூற்றி இருபத்தி ஏழுல சொன்னோமா? இருபத்தேழு தானே சொன்னா. நூற்றி முப்பத்தேழு, நூற்றி நாற்பத்தேழு, இருபது பாயிண்ட் ஆயிடுச்சு. அழகா ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு வெளியே வந்துட்டே இருக்கலாங்க. வேலை முடிஞ்சுதா? நான் பதினஞ்சு பாயிண்ட்ல போட்டு வச்சிருந்தேன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பொசிஷனு. அவ்வளோதான். எங்க எடுத்தோம்? நூற்றி இருபத்தி ஏழு சொல்லியிருந்தேன் நான். எங்க இங்க நூற்றி இருபத்தி ஏழு சொல்லியிருந்தோம். பட் அது பார்த்தீங்கன்னா நூற்றி பத்தொன்பது வரைக்கும் கீழே இறங்கிட்டு தான் மேலே போச்சு. நூற்றி இருபத்தி ஏழுல இருந்து நூற்றி நாற்பத்தெட்டு வரைக்கும் போயிட்டு திரும்ப இருபது பாயிண்ட் குடிச்சிட்டு கீழே வரான். Good morning sir Arunkumar, good morning. நிறைய அருண்குமார் இருக்கிறீங்க. Good morning, good morning.
அவ்வளோதாங்க. சிம்பிளாக ஒரு ஒரு ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு பொட்டாட்ட வெளியே வந்துட்டு போயிட்டே இருக்கலாம். இதில் நிஃப்டியில் என்னை பொறுத்த வரைக்கும் நான் பதினஞ்சு பாயிண்ட்ல தான் புக் பண்ணேன். பதினஞ்சு பாயிண்ட்ல நான் டார்கெட் போட்டு வச்சிருந்தேன். பதினஞ்சு பாயிண்ட்ல புக் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் பொசிஷன் புக் பண்ணிட்டேன். செகண்ட் பொசிஷன் மட்டும் அப்படியே வச்சிருக்கிறேன். அதாவது நம்ம என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னா தைரியமாக எடுக்கணும் ட்ரேடு. நம்ம Strategy என்னன்னா, இந்த லைனுக்கு மேலே போனால் கால் சைடு போகிறோம், லைனுக்கு கீழே வந்தால் புட் சைடு வரோம், அவ்வளோதான். அது லாஸை நம்ம வந்து மனசுல கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் ட்ரேட் எடுக்கணும். பார்க்க போனால் நம்ம ட்ரேட் எடுத்துலேருந்து ஒரு ஒம்பது பாயிண்ட் கீழே இறங்கிட்டு தான் மேலே ஏறிச்சு, கவனிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும். ஆனால் நம்ம Strategy என்னன்னா, இந்த லைனுக்கு கீழே வந்தால் தான் வெளியே வரணும். அது போயிடுச்சு பாருங்க, இருபது பாயிண்ட் ப்ராஃபிட் கொடுத்துருச்சு. வேற என்ன வேணும் அதில்? நிஃப்டியில் முடிஞ்சுதான். எனக்கு தெரிஞ்சு உண்ணாமே போகும். இந்த இதை உடைச்சது அப்படின்னா ஆ அது இதில் சொல்ல முடியாது. இந்த கேப் ஃபில் பண்ணுறான், தெரியுதுங்களா? இந்த கேப் ஃபில் பண்ணுறான். ம் நான் ஒன்று அடுத்த பொசிஷனு இப்போ ஒரு ஒரு நிமிஷம் பத்து பாயிண்ட் தள்ளி வச்சுக்கலாம். நூற்றி இருபத்தி ஏழு எடுத்திருந்தேன். நான் நூற்றி முப்பத்தி அஞ்சில் ஸ்டாப் லாஸ் மூவ் பண்ணிக்கிறேன். அடுத்த டார்கெட் வந்து நான் நூற்றி ஐம்பத்தி அஞ்சில் போட்டு வச்சிருக்கேன். ஒரு ஸ்பைக் மாதிரி போயிருமோன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது, பார்க்கலாம். ஆல்ரெடி பதினஞ்சு, இவனை பிடிச்ச ஒரு எட்டு எட்டு வந்து இப்போ நாம் வந்து லாபத்தில் இருக்கிறோம். எனக்கு தெரிஞ்சு இங்க ஒரு நெகட்டிவ் கேண்டல் வச்சாலே சல்லுன்னு கீழே இறக்கி விட்டுருவோம், அது வேணா தெரியுது. முடிஞ்ச அளவுக்கு எனக்கு என்னோட ரெஃபரன்ஸு தன் ஆப் யூஸ் பண்ணிக்கிங்க, நல்லா இருக்குது. அதாவது சார்ட் பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்குது.
இந்த இந்த ஆப்ஷன் சார்ட்டெல்லாம் எனக்கு வேற இதெல்லாம் பார்க்க முடியல. இதான் மேலே ஓடி போகிறான். நான் நூற்றி ஐம்பத்தி அஞ்சு செகண்ட் டார்கெட் போட்டு வச்சிருக்கிறேன். கீழே வந்து நூற்றி முப்பத்தி அஞ்சு டார்கெட்ல ப்ராஃபிட்ல ஸ்டாப் லாஸ் போட்டு வச்சிருக்கிறேன். எது வந்தாலும் சந்தோஷம். ஏன்னா ஆல்ரெடி ப்ராஃபிட்ல இருக்குது, அதனால அதை வந்து தைரியமாக உட்காந்துக்கலாம். ஐம்பத்தி நாலு என்னடா இது, ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு வரைக்கும் போயிட்டு திரும்புறா பாரு. இந்த இடத்துல மனசு அடிச்சுக்குதுங்க. ரோடு இந்த டார்கெட் போட்டு வச்சு இதுதான் பய, இது ப்ரெஷரு அடிச்சா எனக்கு டார்கெட் அடிச்சிச்சு, ஹிட்டு பறக்குது பாருங்க. நூத்தி ஐம்பத்தஞ்சுக்கு மேல டார்கெட் ஹிட்டு போயிடுச்சு. அவ்வளோதான், ட்ரேடே முடிஞ்சிருது. நம்மளை ஆட்டாட்ட இந்த சிஸ்டத்தை ஆஃப் பண்ணிட்டு போயிட்டே அடுத்த நாளைக்கு பார்க்கலாம். பதினஞ்சு ஒன்று எனக்கு ஒரு பதினஞ்சு பாயிண்ட் ஒரு ப்ராஃபிட்டு, இருபத்தஞ்சு பாயிண்ட் ஒரு ப்ராஃபிட், அவ்வளோதான். ஆனால் அது போயிட்டு இருக்குது இன்னுமே. நான் வெளியே வந்துட்டேன். நான் ரெண்டு பொசிஷன் தான் எடுத்தேன்.
நிலைய முடிஞ்சு. இப்போ அடுத்து வந்து ஒரு கேண்டில் நெகட்டிவ் கேண்டில் வச்சா அப்படின்னா இந்த ப்ராஃபிட் பூரா போயிடும். புக் பண்ணியிருந்தோம்னா வெளியே வந்து வெளியே வந்துக்கிறது புத்திசாலித்தனம். ஏன்னா கிட்டத்தட்ட அஞ்சு பத்து பதினஞ்சு இருபத்தஞ்சு நிமிஷமா அப் ட்ரெண்டில் மட்டும்தான் போகுது கேண்டிலு. அவ்வளோதான், கேம் ஓவர். இங்கே எல்லாமா நான் பண்ண ப்ராஃபிட்டே போடுறேன். நூற்றி இருபத்தி ஏழு எடுத்த ஃபஸ்ட்டு நூற்றி முப்பத்தேழு, நாற்பத்தி ரெண்டு, நூற்றி ஐம்பத்தஞ்சு, பதினஞ்சு ஒன்று, இருபத்தி மூணு ஒன்று, டுவெண்ட்டி த்ரீ பாயிண்ட்ஸ்னு போட்டுக்கலாம்.
லைவ்ல தான் சார் ட்ரேடு கொடுக்குறேன், லைவ்ல தான் நம்ம ட்ரேடு எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஓ, இது மாறிடுச்சு. இருங்க, எத்தனை? இருபத்தி அஞ்சு இரநூறு தானே? இல்லையே, ஆ இங்கே தான். அது ஒன்றா போகுது, அவ்வளோதான். இதில் இந்த அதாவது இங்கே நான் காட்டுறது தெரியுதுங்களா? இந்த இடத்துல ஒரு நெகட்டிவ் கேண்டல் வந்துச்சு அப்படின்னா இந்த ப்ராஃபிட்டு டக்குன்னு கீழே கொண்டு கொண்டு வந்துடுவான், இழுத்து விட்டுருவான். ஏறதுக்கு தான் லேட் ஆகும், இறங்குறது சல்லுன்னு ஒரே கண்ணு தூக்கி இறக்கி விட்டுருவான், டக்குன்னு இறக்கி விட்டுருவான். அப்புறம் இன்னொரு வாய்ப்பு என்னன்னா, கிட்டத்தட்ட அரை மணி நேரமா பை ட்ரெண்ட்லேயே போயிட்டு இருக்குது. ஸோ கண்டிப்பாக ப்ராஃபிட் புக் பண்ணுவாங்க. இந்த இடத்துல புக் பண்ண மாதிரி நிறைய பேர் புக் பண்ணுவாங்க. இப்போ அது புக் பண்ணுறப்போ ஒரு புல் பேக் ஒன்று கண்டிப்பாக உண்டு. அதில் கொஞ்சம் லாஜிக்காக புரிஞ்சுட்டோம் அப்படின்னம்னா Trading is easy தான். நான் போட்டிருக்க இருபத்தி மூணு பாயிண்டே கிடைச்சாலும் சரி, இருபத்தி மூணு பாயிண்ட்டுக்கு எனக்கு எவ்வளோ வந்திருக்குது? ஃபஸ்ட்டு பதினஞ்சு போதுமே. இன்னைக்கு ஒரு ஆயிரம் ரூபா கிடைச்சாலும் சரி தானே, அழகாக வெளியே வந்துடலாமெல்லாம் பாட்டுக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு ஐநூறு வந்துருக்கு, அவ்வளோதான். அதாவது ஆப்ஷன் பையிங்கில் கரெக்டான Strategy வச்சு ட்ரேட் எடுத்தோம்னா காசு பார்க்குறது ஈஸிங்க. கொஞ்சம் மைண்டு கண்ட்ரோலாக இருக்கணும். அந்த மைண்டு கண்ட்ரோலுக்கு தான் நம்மளுக்கு இந்த லைனு. என்ன நடந்தாலும் சரி, லைனுக்கு கீழே வந்தால் வெளியே வந்துடுறோம், லைனுக்கு மேலே போனால் வச்சுட்டு இருக்கிறோம், அவ்வளோதான். அவ்வளோதான். எடுத்து வச்சு போட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம்.
ஆ சரியா இல்லை அப்படின்னாங்க காசு போயிடும். யாராவது டவுட் இருந்தால் மெசேஜில் கேளுங்க, சொல்கிறேன். அல்லது நம்ம டெலிகிராம்லேயாவது கேளுங்க எப்படி என்ன ஏதுன்னு. அப்புறம் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நான் சொல்கிறேன் அப்படிங்கிறதுக்காக உங்கள் ஒட்டுமொத்த காசையுமே இந்த லைனில் போட்டுறாதீங்க. உங்கள்கிட்ட பணம் இருக்குது அப்படின்னா அளவாக ஒரு ரெண்டு லாட் மட்டும் ட்ரை பண்ணுங்க. முதல்ல ஒரு பத்து பாஞ்சு ட்ரேடில் உங்களுக்கு நல்லா ப்ராஃபிட் வருதுன்னு தெரிஞ்சால் மட்டும் உங்களோட லாட் சைஸை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். அதுக்குன்னு அடுத்த தடவை பத்து இருபதுன்னு போயிடாதீங்க. ரெண்டு மூணு நாலு அப்படி இன்க்ரீஸ் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், பட்டை எடுத்துகிட்டு போகிறான் மேலே. என்ன நடக்குதுன்னே தெரில. முதல் நாள் போதும் போதும் sir, today ten minute two thousand ருபீஸா? Okay Arun, thank you. Trade எடுத்துருந்தீங்களா? மறுபடியுமே அதில் வாய்ப்பு கிடைக்குது இதில் வாய்ப்பு கிடைக்குது அப்படின்ட்டு யாருமே இன்னொரு ட்ரேட் எடுத்து கையில் கிடைச்ச ப்ராஃபிட்டை விட்டுறாதீங்க. போதும், எடுத்த ப்ராஃபிட்டை என்ஜாய் பண்ணிட்டு இருந்துக்குங்க. இதுல இன்னைக்கு இந்த லைன் ஸ்ட்ராட்டஜியில் நாம எனக்கு நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, டெய்லியுமே பார்த்துட்டு தான் இருக்கிறேன். இங்கே பாருங்க, இப்போ கேண்டில் வந்து இவ்வளோ தூரம் மேலே வந்துருச்சு. ஸோ இவ்வளோ தூரம் மேலே வந்துருச்சு. எங்க இருபத்தஞ்சி இரநூத்தி எழுபத்தாறு, ஆனால் அது இருபத்தஞ்சு இரநூத்தி அறுபத்தொம்பது வரைக்கும் போயிருக்குது, இரநூத்தி அறுபத்தேழு வரைக்கும் போயிருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த லைனுக்கு பக்கத்தாலேயே நம்ம வந்து ட்ரேடு பிடிச்சோம் அப்படின்னம்னா நம்மளுக்கு வந்து ஒருவேளை திருப்பி க்ளோஸ் வச்சோம்னா லாஸ் பர்சன்டேஜ் கம்மியாக கிடைக்கும். திருப்பி இங்கே கீழே க்ளோஸ் வச்சோம்னா லாஸ் பர்சன்டேஜ் கம்மியாக தான் கிடைக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரம் இந்த லைனுக்கு பக்கத்தால் ட்ரேடு பிடிக்க முடியுமோ அவ்வளோ தூரம். இதுக்கப்புறம் உங்களுக்கு வேற ஏதாச்சும் ஐடியா இருக்குது அப்படின்னா நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க, தப்பே கிடையாது. இந்த லைனு லைனுக்கு பக்கத்தால் ட்ரேடு எப்படி எடுக்கிறது என்னோட ஐடியா இது. உங்களுக்கு ஏதாச்சும் மாற்று கருத்து இருந்தால் நீங்கள் செஞ்சு பாருங்க, தப்பு கிடையாது.
பேப்பர் ட்ரேடிங் பண்ணீங்களா? வெரி குட்டுங்க. ஃபர்ஸ்ட் அப்படி தான் பண்ணணும். யார் ஒருத்தர் என்ன சொன்னாலும் அப்படியே கண்மூடித்தனமாக ஏற்றுக்காம அது சரியாக தான் இருக்கான்ட்டு ஃபர்ஸ்ட் பேப்பர் ட்ரேடிங் பண்ணி பார்க்கறதா புத்திசாலித்தனம். கரெக்ட் கரெக்ட், அப்படி தான் பண்ணணும். இன்னொரு பத்து நாளைக்கு பண்ணுங்க, தப்பு இல்லை. பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இது உங்களுக்கு மேக்ஸிமம் ப்ராஃபிட் ரேஞ்ச் கிடைக்குது அப்படிங்கிறப்போ தைரியமாக என்டர் பண்ணுங்க. அப்படியே நீங்கள் ட்ரேட் எடுத்தாலுமே உங்களோட மொத்த கேபிட்டலையும் போட்டு ஒரே ட்ரேடில் போட்டு போட்டுறக்கூடாது. அளவளவு எடுங்க. ரெண்டு ரெண்டு லாட்டு போதும், அதுவே மதி. நம்மளுக்கு இது இருபத்தி ஆல்ரெடி இருபத்தி மூணு பாயிண்ட்ஸ் புக்கு. பட் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கேண்டில் நெகட்டிவ் கேண்டில் வச்சானா இது சல்லுன்னு இறங்கிருக்கும். எனக்கு அது வேணால் கன்ஃபார்மாக தெரியுது. இப்போவே பெரிய விக்கா விழுந்துட்டு இருக்குது. இன்னொரு முப்பத்தெட்டு செகண்டு. சிம்பிளாக நம்மளுக்குன்னு ஒரு கான்செப்ட், ஒரு Strategy வச்சுட்டு அது பிரகாரம் ட்ரேட் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் லாஸே பண்ண மாட்டீங்க. உங்கள் ஸ்டைலுக்கு ஒரு Strategy வச்சுட்டிங்கன்னா போதும். எனக்கு சிம்பிள் கான்செப்ட் தான். இதை தாண்டி கீழே வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன். இதை தாண்டி கீழே க்ளோஸ் வச்சுட்டானா லாஸ் அக்செப்ட் பண்ணிட்டு வெளியே வந்துடுவேன். பட் அங்கே வந்துட்டு திரும்பிட்டான்.